தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்க என்ன மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி, செல்வம், புகழ் எல்லாமே தானா வருங்க. அந்த இடம் ரகசியமான உங்களுடைய ராசிக்கே உரிய ஒரு சிறப்பான சக்தி அளிக்கக்கூடிய இடம். இங்க நீங்க சென்று வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு திரும்ப வரவே வராது. முழு தகவலும் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படி ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நீங்க முக்கியமான ரகசியத்தை தவற விட்டுருவீங்க. இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தளர்வு இல்லாத மனம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, பொதுவா இந்த தளர்வு இல்லாத ஒரு மனம் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. யாருடைய சொல்லையும் நம்ம உடனே கேட்டுறவே கூடாது. ஆனா கேட்கிற போல நம்ம நடிச்சுக்கணுங்க. கேட்கறது போல நடிக்கிறது, ஆனா கேட்கவே கூடாது. தியானத்துல இருக்கிறது போல அமைதியா இருந்துக்கலாம். ஆனா காது யாரு என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். சுவாசம், அதாவது யார் அந்த வாசனைக்குரியவர்கள், யாரு வந்திருக்காங்க அப்படின்றதையும் இந்த தனுசு ராசி அன்பர்களே மனக்கண் மூலமா யாரு வந்திருக்காங்க அப்படின்றத அறிஞ்சுக்கணும். இந்த சூத்திரம் தெரிஞ்சவர்களே இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். கடவுள் கொடுத்த வரம் உங்களுக்கு நிறையவே இருக்கு. குட்டி தூக்கமும் உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் தாங்க. தனுசு ராசி அன்பர்களே உடனடியா பிரிஸ்க் ஆகக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் தான். பிடித்த இடங்களுக்கும் ஒரு பிடித்த பார்வையையும் பார்க்கறதுக்கும் உங்களுக்கு கடவுள் கொடுத்த வரம் தாங்க. இவ்வளவு வரம் இருந்துமே சில நேரத்துல நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா உங்களை ரொம்ப உங்க கூடவே இருக்கவங்க தான் காரணம் அப்படின்னு அர்த்தம். ஏன்னா நிறைய பேரை நீங்க நம்பிடுறீங்க. உங்க கூட இருக்க உங்களுடைய கூட்டாளிகள் தான் உங்களுடைய கஷ்டத்துக்கு காரணம் அப்படின்னே நான் சொல்லுவேங்க. காரணம், உங்களுக்கு கஷ்டம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் நீங்க நிறைய பேரை ரொம்ப நம்பிடுறீங்க. இதுதான் முக்கியமான காரணம். விதிவசத்தால சில பலன்கள் நமக்கு கிடைக்காத போறது காரணம் இருக்கு. காரணம் அந்த விதியை நீங்க சரியா பயன்படுத்தாம இருக்கிறது தான். அப்போ தனுசு ராசியில மூலம் நட்சத்திரம், பூராடம், உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். எக்காரணம் கொண்டும் தனுசு ராசி அன்பர்களே இரக்கம் படவே படாதீங்க. மத்தவங்க முன்னாடி மனசாட்சியோடு இருங்க, அதுவே முக்கியம். பாவம்னு பார்த்தா உங்களையே வந்து தள்ளி விட்டுருவாங்க. மனசாட்சி வேற, மனசாட்சிக்கு விரோதமா இருக்க வேண்டாங்க. ஆனா பாவம் அப்படின்னு நீங்க பார்க்கவே பார்க்காதீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து 10 ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, 15 ரூபாய் கிம்பளம் வாங்குறாரு. இப்போ நம்ம அவங்க கிட்ட போயிட்டு 15 ரூபாய் கிம்பளம் வாங்குறீங்களே, இது அதிகமா இல்லையா அப்படின்னா, ஆனா தப்பு பண்றாங்க, அதுல பாதி காசு எனக்கு கொடுக்குறாங்க, நான் தப்பு பண்ணல, அவன் வந்து என் வாயை கட்ட முயற்சி பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க வந்து அந்த தப்புக்கு உடந்தையா போற மாதிரி இல்லையா அந்த காசை வாங்கும் பொழுது, அப்போ எனக்கு காசை வந்து கொடுக்கலன்னா என்னை தூக்கிட்டு வேற ஒரு ஆளை வச்சிருவாங்க. ஆக மொத்தம் அவங்களுடைய கதை நடக்கும் தான். அப்போ வந்து நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ அவங்கள மாதிரி ஆளை அழிக்க யார் வருவானா, கடவுள் அதுக்கும் ஒரு ஆளை ரெடி பண்ணுவாரு அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்போ நீங்கன்னு கேட்டா அவங்க இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ அழிக்கக்கூடிய எண்ணம் நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்றவங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். ஒரு தவறு ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும், தக்க நேரத்துல அவங்களுக்கு சிரமங்கள் ஏற்படும் அப்படின்னு புரிந்தவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு என்னைக்குமே இறைவன் அருள் முழுமையா இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா முக்கியமா இந்த ரங்கநாதரின் அருள் உண்டு. அவசியமா ஏகாதசி திதி நீங்க இந்த நாட்கள்ல ஸ்ரீரங்கநாதரை அவசியம் வழிபாடு பண்ணுங்க. வருஷத்துல ஒரு நாள் மார்கழி மாசத்துல சர்வ ஏகாதசி வரும். குறைஞ்சது நீங்க 11 பெருமாள் கோயிலுக்கு அவசியம் போகணும். அதுக்கு மேல போறதும் 11க்கு அவசியம் போகலாம். அப்படி போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் தனுசு ராசி அன்பர்களே. நம்ம சொன்ன இடம் முதலையே சொன்ன நீங்க போக வேண்டிய இடம்னு இப்போ நான் சொல்றது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு 11 பெருமாள் ஆலயம், நாம்பூர்னு சொல்லுவாங்க, திருநாம்பூர் சீர்காழிக்கு பக்கத்துல இருக்கு. அங்க திவ்ய ஸ்தலங்கள்ல எல்லாமே வந்து அங்கேயே இருக்கு. அங்க வந்து நீங்க போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு. நீங்க அந்த ஒரு இடத்துலயே 9 கோவில்கள் கிட்ட பார்க்கலாம். அதே மாதிரி நாச்சியார் கோவில்ல அவசியம் இந்த தனுசு ராசி அன்பர்கள் கல் கருட தரிசனம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், 100% உண்மைங்க. அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் திட்டை குரு பகவான் கோவில், நீங்க வந்து திட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு தஞ்சாவூருக்கு பக்கத்துல. அங்க குரு பகவானை நீங்க வழிபாடு பண்ணணுங்க. ஏன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னா குருவின் அருள் முழுமையா வேணுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களே, இப்ப நான் சொல்ற கோவில் உங்களுக்கு தெரியலன்னா கோவில் ஊர் பேர் நான் சொல்லிடுறேன் இல்லையா, நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி கூட கண்டுபிடிச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பயனுள்ள தகவலா நான் சொல்றேன். தனுசு ராசிக்கே உரியதான ஒரு இடம் தேவானூர் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவதை தேவர்கள் சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி தேவானூர், அங்க தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க. முடிஞ்சா தனுசு ராசியில பிறந்தவங்க வாய்ப்பு கிடைச்சா வியாழக்கிழமையில போயிட்டு நீங்க தரிசனம் பண்ணலாம். ஆனா ரொம்ப ரொம்ப சிரமம் அந்த ஊருக்கு போறது. தேவானூர் போயிட்டு சுவாமிய தரிசனம் பண்றது, தட்சிணாமூர்த்தியை பண்றது ரொம்ப தரிசனம் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அது வந்து ஒரு கிராமம், போயிட்டு வர்றதுக்காக கொஞ்சம் ரூட்லாம் பார்த்துட்டு நீங்க போயிட்டு வரணும். ஆனா தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பெரிய ஞானம். ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா உடனே போயிட்டு வர முடியாது. குறைஞ்சது அந்த கோவில்ல 1 மணி நேரம் 2 மணி நேரம் நீங்க இருக்கணும். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு முறை போறீங்க அப்படின்னா அவ்வளவு நேரம் அங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்ல நான் வாரம் வாரம் போறேன் அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் கூட நீங்க அங்க உட்காரலாம். அப்பதான் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வழிபாடு தனுசு ராசி அன்பர்கள் அவசியம் நீங்க வழிபாடு பண்ணும் பொழுது நன்மைகள் உங்களுக்கு 100% நடக்கும். இதுலயும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கடல் சார்ந்த இடங்கள், அதாவது நீர்நிலைகள், அங்கு இருக்கக்கூடிய ஆலய தரிசனங்கள் நீங்க போறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாசி மகம்னு சொல்லுவாங்க. அந்த மகம் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு வழிபாடு அவசியம் நீங்க பண்ணணும். இதெல்லாம் நீங்க தொடர்ந்து பண்ணும் பொழுது குபேர யோகம் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சர்வ காரியமும் அனுகூலமாகும். தடைப்படக்கூடிய விதிகள் எல்லாமே தடையில்லாம நடக்கும். உயர் பதவிகள் கிடைக்கும், அந்தஸ்துகள் உயரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணமாகும். சாஸ்திர நெறிமுறைகளை பயன்படுத்தும் பொழுது வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படும். அவசியம் திருநாங்கூர் போயிட்டு வாங்க. நீங்க போகும் பொழுது கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு நிகழறத நீங்களே கண்கூடா பார்ப்பீங்க. கடல் சார்ந்த பகுதியில இருக்கக்கூடிய இறைவன் வழிபாடு நீங்க பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டை பக்கத்துல தஞ்சாவூர் குரு பகவான் கோவில், குரு தட்சிணாமூர்த்தி, நீங்க அங்கேயும் போயிட்டு தேவானூர்னு முதலே சொன்னோம் இல்லையா, அங்க போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த வழிபாடுகள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நிகழும். ஏன்னா இத மாதிரி நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது தனுசு ராசி என்பவர்களுக்கு பற்பல யோகம். ஏன்னா முழுமையான குரு ஆதிக்கம் உங்களுக்கு இருக்குங்க. உங்களை என்னைக்குமே உயர்த்தியே வச்சிருப்பாரு. இதெல்லாம் நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு இன்னுமே உயர்வான நிலை இருந்துகிட்டே இருக்கும். நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் உங்க வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கும். உயர்ந்த பொசிஷனுக்கு போவீங்க, கீழே இறங்கவே முடியாது. எல்லா வளங்களையும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே சரியாகும். நிச்சயமா தெய்வ அருளால தனுசு ராசி அன்பர்களுக்கு குறைவு ஒண்ணு கிடையவே கிடையாது. நீங்க நினைச்சா கண்டிப்பா பண்ணலாம். இல்லை என்னால அவ்வளவு தூரம் போக முடியாது அப்படின்னு நினைச்சு நீங்க கவலையே படாதீங்க. முடியாது அப்படின்னு வெளிநாட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்து கமெண்ட் பண்றீங்க, என்னால போக முடியாதே, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க வீட்லயும் வழிபாடு பண்ணலாம். இருந்தாலும் அந்த இடத்துல போயிட்டு உங்க காலடியை நீங்க வச்சுட்டு வரீங்க அப்படின்னும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு சகலமும் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதுக்காக தான் ஒரு முறையாவது போயிட்டு உங்களுடைய பாதத்தை அந்த கோவில பதிச்சுட்டு வாங்க. பராசக்தி உங்களுக்கு சகல செல்வத்தையும் உங்களுக்கு கொடுப்பாங்க. குருவின் அருள் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சான்றோர்கள் கிட்ட போயிட்டு நீங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரை பார்த்தாலுமே சரி, நீங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கும் பொழுது அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். யார்கிட்டயாச்சும் நீங்க ரொம்ப உண்மையா இருந்துட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களை ஒரு தராசுல வச்சு மேல தூக்கி விட்டுருவாங்க. அது கூட மளிகை கடையில இருக்க தராசு கிடையாது, ஒரு தங்க தராசு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ மளிகை கடையில இருந்தா அந்த தராசு யோசிக்குமா, நான் வந்து புளியும் புண்ணாக்கையும் வந்துதான் தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. தங்க கடையில இருக்க அந்த தராசு சொல்லுமா, நான் பொண்ணும் பொருளையும் சுமக்கிறேன். அதே மாதிரி ஆசைகள்ல கூட இவ்வளோ ஆசை இருக்கு, பேராசை இருக்கு. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு உயர்ந்த நிலை ஏற்படும். விசுவாசமா நீங்க ஒரு இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களால உயர்ந்த இடத்துக்கு போக முடியுங்க. இந்த ஸ்தலங்கள் உங்க வாழ்க்கையில நிச்சயமா நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வீடு வாகனம், உங்களுக்கு ரொம்ப நாளா ஆசை வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்றது, அது எல்லாமே இந்த ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வரும்பொழுது நிறைவேறும். நீங்க போயிட்டு வாங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கான ஒரு சொந்த வீடு எல்லாமே உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை நீங்களே ஏற்படுத்துவீங்க. இன்னும் சொல்ல போனா நிம்மதியா தூங்க முடியல அப்படின்னு கவலைப்படுற தனுசு ராசி அன்பர்களுக்கு தூக்கம் நல்லா வரும், நல்லது நடக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே உங்க வாழ்க்கையும் அமையுங்க. இவ்வளோ நேரம் இந்த பதிவை நீங்க கேக்குறீங்கன்னா உங்களுக்கு முழுமையா உங்களுடைய குலதெய்வ அருள் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாங்க, மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை, அந்த அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களால கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மாதம் மாதம் நீங்க அமாவாசை அன்று போயிட்டு வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது தனுசு ராசி அன்பர்களுக்கு. இல்லை என்னால போக முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, வீட்லயே நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலயும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு குலதெய்வ அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேறதை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. தனுசு ராசி அன்பர்களை போல வேற நல்லவங்க இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லவங்க, யாரையுமே கெட்டு போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சதே இல்லை. தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.